நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்று ஊடாக ஓர் வாழ்வியல் அன்றும் இன்றும் அதை குரல் பதிவில் எழுதி எங்களுக்கு அனுப்பி வைத்த கவிதாயினி கவிஞர் இந்திரா ஆனந்தனுக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு அவரின் குரலில் இதோ.
வாழ்வியல் அன்றும் இன்றும். பச்சை பசேலென வானுயர்ந்த மரங்களிடையே ஆங்காங்கே பூத்திருக்கும் திண்ணை குடிசைகளும் வேப்பமர அரசமர நிழலில் எழுந்தருளி விக்கிரங்கள், நீர் நிறைந்த குளம் ஏரி நீர்நிலைகளும் பலவிதமான பறவைகளின் அழகான சரணாலயமும் தென்னந்தோப்பும் பரந்த வயல்வெளிகளும் கரையோரங்களில் அணிவகுத்து நிற்கும் பனைகளும் கால்நடைகள் மேயும் மேய்ச்சல் தரவைகளும் இயற்கையோடு இணைந்த வளங்கள் சார்ந்த அன்றைய வாழ்வு அழகானது. பச்சை பசேலென வானுயர்ந்த மரங்களிடையே ஆங்காங்கே பூத்திருக்கும் திண்ணை குடிசைகளும் வேப்பமர அரசமர நிழலில் எழுந்தருளிய விக்கிரங்கள், நீர் நிறைந்த குளம் ஏரி நீர்நிலைகளும் பலவிதமான பறவைகளின் அழகான சரணாலயமும் தென்னந்தோப்பும் பரந்த வயல்வெளிகளும் கரையோரங்களில் அணிவகுத்து நிற்கும் பனைகளும் கால்நடைகள் மேயும் மேய்ச்சல் தருவைகளும் இயற்கையோடு இணைந்த வளங்களை சார்ந்த அன்றைய வாழ்வு அழகானது. புரதான மக்களின் வாழ்வியல் முறைமைகளை இயற்கையோடு இணைந்த பாரம்பரிய விவசாயம் வேளாண்மை அவ்வூர் மக்களின் உயிர் மூச்சாகும். இருக்கின்ற வளங்களோடு வளமாக வாழ்ந்திட மரங்களை நாட்டி நீரூற்றி வளர்த்தார்கள். இயற்கை அன்னையை கடவுளாக வணங்கிட பருவம் மாறாத அளவான மழை வீழ்ச்சியால் பூமியால் பூரித்திருக்க உழவர் கரங்கள் ஏர்கலப்பை தாங்கி நிலங்களை ஆழ உழுது நெல் தானியங்களை விதைத்து மகிழ்ந்தார்கள். புரதான மக்களின் வாழ்வியல் முறைகள் இயற்கையோடு இணைந்த பாரம்பரிய விவசாயம் வேளாண்மை அவ்வூர் மக்களின் உயிர் மூச்சாகும். இருக்கின்ற வளங்களோடு வளமாக வாழ்ந்திட மரங்களை நாட்டி நீரூற்றி வளர்த்தார்கள். இயற்கை அன்னையை கடவுளாக வணங்கிட பருவம் மாறாத அளவான மழை வீழ்ச்சியால் பூமியால் பூத்திருக்க உழவர் கரங்கள் ஏர்கலப்பை தாங்கி நிலங்களை ஆழ உழுது நெல் தானியங்கள் விதைத்து மகிழ்ந்தார்கள்.
வேளாண்மை பற்பல மடங்காய் பெருகிட கால்நடைகள் கோழிகள் வளர்ப்பில் ஈடுபட்டனர். பால், தயிர், முட்டை, இறைச்சியை உணவாகவும் எருவை பயிருக்கு செய்யாகவும் பயன்படுத்தி பக்க விளைவற்ற காய்கறிகளை தானியங்களை அமோக விளைச்சலாக அறுவடை செய்தனர். தாமுண்டு மற்றோருக்கும் உண்டு பயனடைந்திடவே பண்டமாற்று விற்பனையாக உற்பத்தி ஏற்றுமதியானது. உற்பத்தி பொருட்கள் தரமும் உயர்ந்திட பொருளாதார மேம்பாட்டால் வறுமை ஒழிந்தன. வேளாண்மை பற்பல மடங்காய் பெருகிட கால்நடை கோழி வளர்ப்பில் ஈடுபட்டனர். பால், தயிர், முட்டை, இறைச்சியை உணவாகவும் எருவை பயிருக்கு செய்கையாகவும் பயன்படுத்தி பக்க விளைவற்ற காய்கனிகளை தானியங்கள் அமோக விளைச்சலாக அறுவடை செய்தனர். தாமுண்டு மற்றோருக்கும் உண்டு பயனடைந்திட பண்டமாற்று விற்பனையாக உற்பத்தியில் ஏற்றுமதியானது. உற்பத்தி பொருட்கள் தரமும் உயர்ந்திட பொருளாதார மேம்பாட்டால் வறுமை ஒழித்தனர். பாலின வயசு வேறுபாடின்றி கூட்டு குடும்பமா களை எடுத்தல், அருவி வெட்டுதல் ஈடுபடுதல், களைப்பு தீர்ந்திட நாட்டார் பாடல்களை நயத்து உற்சாகமாய் ஆடிப்பாடி வேலை செய்தார்கள். அந்தி சாயும் வேளையில் வீட்டுக்கு திரும்பும்போது வேட்டையாடி கொண்டு வரும் மீன் இறைச்சி அம்மியில் அரைத்த வைக்கும் குழம்பும் கருப்பனரிசி சோறும் ஒடியல் புட்டும் மணக்க மணக்க வெண்மணல் முற்றத்தில் கூடியிருந்து நிலா ஒளியில் பகிர்ந்துண்ணல் கூட்டு குடும்பத்தின் சிறப்பாகும். பாலின வயசு வேறுபாடின்றி கூட்டு குடும்பமா களை எடுத்தல், அருவி வெட்டுதலில் ஈடுபடுதல், களைப்பு தீர்ந்திட நாட்டார் பாடல்களை நயத்து உற்சாகமாய் ஆடிப்பாடி வேலை செய்தார்கள். அந்தி சாயும் வேளையில் வீட்டுக்கு திரும்பும்போது வேட்டையாடி கொண்டு வரும் மீன் இறைச்சியை அம்மியில் தேங்காய் அரைத்து வைக்கும் குழம்பும் கருப்பனரிசி சோறும் ஒடியல் புட்டும் மணக்க மணக்க வெண்மணல் முற்றத்தில் கூடியிருந்து நிலாவொளியில் பகிர்ந்துண்ணல் கூட்ட குடும்பத்தின் சிறப்பாகும். அறுவடை அன்று வயலில் பொங்கலிட்டு படைத்தல், தைத்திருநாளில் பயபக்தியுடன் சூரிய தேவனுக்கும் பொங்கல் பழங்கள் பலகாரங்கள் படையலிட்டு குடும்பமாக சூரியனை வணங்கி வரவேற்றல், பட்டி பொங்கலிட்டு மாடுகளுக்கு நன்றி உரைத்தல், குல தெய்வங்களுக்கு பலவிதமான படைகள் பரவுதல், பறை மேள தாளத்துடன் கரகாட்டம் காவடி எடுத்தல், நாட்டுக்கூத்துக்களை நடித்து மேடையேற்றுதல் பண்டைக்கால தமிழர் வாழ்வியல் முறைமையானது கலை கலாச்சார பண்பாட்டில் தனித்துவமானது.
அறுவடை அன்று வயல்வெளி பொங்கல் படைத்து தைத்திருநாளில் பயபக்தியுடன் சூரிய தேவனுக்கு பொங்கல் பழம் பலகாரம் படையலிட்டு குடும்பமாக சூரியனை வணங்கி வரவேற்றல், பட்டி பொங்கலிட்டு மாடுகளுக்கு நன்றி உரித்தல், குல தெய்வங்களுக்கு பலவிதமான படையல் பரவுதல், பறை மேள தாளத்துடன் கரகாட்டம், காவடி எடுத்தல், நாட்டுக்கூத்துக்களை நடித்தல், மேடையேற்றுதல் பண்டைக்கால தமிழர் வாழ்வியல் முறைமையானது கலை கலாச்சார பண்பாட்டின் தனித்துவமானது. சங்க காலத்தில் களவொழுக்கம் கற்பொழுக்கம் நழுவாது இல்லறத்தில் மனமொத்து கருத்தொத்து வாழ்ந்தார்கள். சிறுவர்கள் மண்மணக்க விளையாடி மகிழ்ந்தார்கள். பழந்தமிழர் உறவினர்களை உயிராய் நேசித்தார்கள். பிற உயிர்கள் மீது அன்பு கருணை காட்டினார்கள். மரபுத்தொன்மை சமய கலை பண்பாட்டு கூறுகளுடன் நம்பிக்கை சுடராக சுயதொழிலே சுகமான வாழ்வென இயற்கையை போற்றி வறுமையின்றி வளமாக தூய காற்றை சுவாசித்து நோயின்றி வாழ்ந்ததாக சங்க இலக்கியம் அழகாக சித்தரித்து காட்டுகின்றன. சங்க காலத்தில் களவொழுக்கம் கற்பொழுக்கம் நழுவாது இல்லறத்தில் மனமொத்து கருத்தொத்து வாழ்ந்தார்கள். சிறுவர்கள் மண்மணக்க விளையாடி மகிழ்ந்தார்கள். பழந்தமிழர் உறவினர்களை உயிருக்காய் நேசித்தார்கள். பிற உயிர்கள் மீது அன்பும் கருணை காட்டினார்கள். மரபுத்தொன்மை சமய கலை பண்பாட்டு கூறுகளுடன் நம்பிக்கை சுடராக சுயதொழிலே சுகமான வாழ்வென இயற்கையை போற்றி வறுமையின்றி வளமாக வளமாகவும் தூய காற்றை சுவாசித்து நோயின்றி வாழ்ந்ததாகவும் சங்க இலக்கியங்களும் அழகாக சித்தரிக்கின்றன. நவீன இன்றைய காலத்தில் நலிந்ததே விவசாய வேளாண்மை. அந்நிய செலவாணியின் வரவால் சோம்பேறிகளும் நாகரிக மோகத்தில் விவசாயம் அநாகரிகமானது. தொழில்நுட்பத்தால் தொலைதூரம் போனதிங்கே. சுயநல சிந்தையால் இயற்கை வதம் செய்ய வானதேவதை சீற்றம் கொண்டு தூர விலகிட மழையின்றி நீர்நிலைகளும் வற்றி போனதிங்கே. குடிநீரின்றி கால்நடையும் அழியுதிங்கே. விளைநிலமும் தரிசு நிலமாய் போனதே இங்கே. நவீன தல நலிந்த விவசாய வேளாண்மை அந்நிய செலவாணியை வரவால் சோம்பேறிகளும் நாகரிக மோகத்தில் விவசாயம் அநாகரிகமானதே. தொழில்நுட்பத்தால் தொலைதூரம் போனதிங்கே. சுயநல சிந்தனையால் இயற்கையை வதம் செய்ய வானதேவதை சீற்றம் கொண்டு தூர விலகிட மழையின்றி நீர்நிலைகளும் வற்றி போனதிங்கே. குடிநீரின்றி கால்நடைகளும் அழியுதிங்கே. விளைநிலமும் தரிசு நிலமாய் போனதிங்கே.
வறுமை எனும் கொடிய நோயால் பரிதவிக்கின்றோம். இயற்கையை பாதுகாத்து மழையை பெறுவோம். வீண் விரயமாகும் மழை நீரை குளங்களில் சேமிப்போம். வளமான வாழ மனித வளமும் மண் வளமும் உண்டு வாரீர். அடையாளம் காணாமல் போகும் விளைநிலங்களை ஆழ உழுது தானியங்கள் உபபயிர்களை விதைப்போம். கால்நடைகள் பயன் தரும் பறவைகளை வளர்ப்போம். நாமுண்டு பிறருக்கும் உணவளித்து மகிழ்வோம். பொருளாதார அபிவிருத்தியால் நாட்டை மீட்டிடுவோம். வறுமையின்றி யாவரும் ஒற்றுமையாய் வாழ்வோம். வாழ்வோம் மகிழ்வோம் வாரீர்களா. வறுமை என்னும் கொடிய நோயால் பரிதவிக்கின்றோம். இயற்கையை பாதுகாத்து மழையை பெறுவோம். வீண் விரயமாக மழை நீரை குளங்களில் சேமிப்போம். வளமாக வாழ மனித வளம் மண் வளம் உண்டு வாரீர். அடையாளம் காணாமல் போகும் விளைநிலங்களை ஆழ உழுது தானியங்கள் உபபயிர்கள் விதைப்போம். கால்நடைகள் பயன் தரும் பறவைகளை வளர்ப்போம். நாமுண்டு பிறருக்கும் உணவளித்து மகிழ்வோம். பொருளாதார அபிவிருத்தியால் நாட்டை மீட்டிடுவோம். வறுமையின்றி யாவரும் ஒற்றுமையாய் வாழ்வோம். வாழ்வோம் மகிழ்வோம் வாரீர்.
இதுவரை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருந்தது வாழ்வியல் அன்றும் இன்றும். அதை தயாரித்து எழுதி அதற்கு குரல் பதிவும் செய்து கலையத்துக்கு அனுப்பி வைத்தவர் தாயத்திலிருந்து கவிதாயினி இந்திரா ஆனந்தன், எங்கள் அன்பு அறிவிப்பாளர். நன்றி அன்பு உள்ளமே. மீண்டும் உங்களை அடுத்த மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு என் அன்பான அன்பு உள்ளமே உங்களிடமிருந்தும் விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்போம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
தானே தந்தானே தானே தந்தானே தானே தானே தந்தானே தானே தானே. நிலத்துல நீர் எல்லாம் வறண்டு கிடக்குது, நிலத்தடி நீர் கூட பதுங்கி இருக்குது. பசிக்கிற மாடு புள்ள தேடி கடிக்குது, பயிர்களை பாரு அது வாடி இருக்குது. எதுக்கு இந்த நிலைமை எதனால வந்தது? எதுக்கு இந்த நிலைமை எதனால வந்தது? தொழிற்சாலை கழிவு அதனால வந்தது, தொழிற்சாலை கழிவு அதனால வந்தது. இதை எங்க போய் சொல்ல எப்ப தீரும் இந்த தொல்லை? இதை எங்க போய் சொல்ல எப்ப தீரும் இந்த தொல்லை? நிலம் இருக்குது நீரும் இருக்குது உழுவ விடுங்க அண்ணாச்சி. நஞ்சை இருக்குது நாரும் இருக்குது விளைய விடுங்க அண்ணாச்சி.
மரங்களை பாரு, அது வாடி இருக்குது. மனுஷனின் மூளை கூட மழுங்கி போனது. கருவுற்ற குழந்தை கூட கதறி அழுகுது. பசுவோட பாலு கூட பாய்சனானது. எதுக்கு இந்த நிலைமை எதனால வந்தது? எதுக்கு இந்த நிலைமை எதனால வந்தது? பிளாஸ்டிக் தானே அதனால வந்தது. பிளாஸ்டிக் தானே அதனால வந்தது. இதை எங்க போய் சொல்ல எப்ப தீரும் இந்த தொல்லை? இதை எங்க போய் சொல்ல எப்ப தீரும் இந்த தொல்லை? நிலம் இருக்குது, நீரும் இருக்குது, உழுவ விடுங்க அண்ணாச்சி. நஞ்சை இருக்குது, நாரும் இருக்குது, விலைய விடுங்க அண்ணாச்சி. தானே தந்தானே தானே தந்தானே தானே தானே தந்தானே தானே தானே. நகரத்து வாழ்க்கையில நானும் கிடைக்குது. ஜனத்தொகை பெருக்கத்தால திணறி போகுது. சாலையில வண்டி எல்லாம் பெருகி போனது. புகையா ஓசோன் படலம் கூட ஓட்டையானது. சுவாசிக்கும் காத்து கூட விஷமா மாறுது. சுவாசிக்கும் காத்தும் கூட விஷமா மாறுது. சூரியனும் நேரா சுட்டு எரிக்குது. ஐயோ, சூரியனும் நேரா சுட்டு எரிக்குது. இதை எங்க போய் சொல்ல எப்ப தீரும் இந்த தொல்லை? இதை எங்க போய் சொல்ல எப்ப தீரும் இந்த தொல்லை? நிலம் இருக்குது, நீரும் இருக்குது, உழுவ விடுங்க அண்ணாச்சி. நஞ்சை இருக்குது, நாரும் இருக்குது, விலைய விடுங்க அண்ணாச்சி. மண்வேறு பொன்வேறு ஆகிடுமா நம்ம வாழ்க்கையும் மாறி போகுதம்மா. மண்வேறு பொன்வேறு ஆகிடுமா நம்ம வாழ்க்கையும் மாறி போகுதம்மா. நிலம் இருக்குது, நீரும் இருக்குது, உழுவ விடுங்க அண்ணாச்சி. நஞ்சை இருக்குது, நாரும் இருக்குது, விலைய விடுங்க அண்ணாச்சே.